சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணா அவங்கள அலோவ் பண்ணக்கூடாது. ரெண்டு பேரையும் ஒழிச்சணும். இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டுரும். சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கருத்து தான் காதலுக்கு எதிர்ப்பாக நிற்கிறது. அதுதான் நாடக காதல் என்கிற புதிய சொல்லாடலை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது. படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும். அதனால்தான் கலைஞர்கள், படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்தியலுக்குள்ளும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும். அதுல எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது. என் கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. என் கூட இருக்கிற தோழர்கள் அவருக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. இப்ப அறம் படத்தினுடைய இயக்குனர் கோபி எம்மோடு இணைந்து அரசியல் களத்திலும் பணியாற்றுகிறார். ஆனா அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்புல. அதுதான் அவருக்குள்ள ஆளுமை, அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம். இன்றைக்கு படத்தை பார்த்து வந்த நானும் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களும் அவரை பயங்கரமா பாராட்டிக்கிட்டே வந்தோம். இந்த பாராட்டு மழையில நனைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த படம் வெளியே வந்தா அவர் யாருங்கிறது தெரியும், எவ்வளவு பெரிய இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது தெரியும். அவரு படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும், படம்னா காதல் காட்சி இருக்கணும், படம்னா சண்டை இருக்கணும், படம்னா வன்முறை இருக்கணும், படம்னா ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சிருக்கிறார் அவர். வெறும் டிஸ்கஷன் தான், 2 மணி நேரம் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதான் படம். அவுட்டோர் ஷூட்டிங்லாம் கிடையாது. ஊர் ஊரா கேமரா எடுத்துட்டு சுத்துறதெல்லாம் இல்லை. ஒரு ரூமை பிடிச்சி 2 ரூம்ல 4 பேரை உட்கார வச்சு பேச வைக்கிறார். பாட்டு கிடையாது, டூயட் கிடையாது, லவ் இல்லை, இது மாதிரி எந்த பரிமாணங்களும் அதுல கிடையாது. இது படைப்பாளர்களுக்குள்ள ஒரு ஆளுமை. இது அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும். அறிவியல் என்ன சொல்ல, அறிவியல் சொல்றதுதான் யதார்த்தமான உண்மை. அறிவியல் தான் யதார்த்தமான உண்மை. அதுல எந்த விதமான புனைவும் இருக்காது, நம்பிக்கைங்கிற பேர்ல எந்த கற்பனையும் இருக்காது, எந்த திணிப்பும் இருக்காது அறிவியல்ல. அறிவியல் அறிவியல், அவ்வளவுதான்.